கொட்டாம மேலே கொட்டியிருந்தா நம்ம பேச போறது இல்லை. இது வந்து உள்ள போறது எல்லாரையும் பாதிக்கும்.
ஏன்னா உங்கள் அப்பாலாம் ஒரு நல்ல பேர் வாங்கி வச்சு நல்ல மனுஷன், கடைசி வரைக்கும் வாழும்போது கடைசி வரைக்கும் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம மக்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லது செஞ்சவர் உங்கள் அப்பா. அதனால் நீங்கள் அந்த வழியில் வந்தவர். பொதுமக்களுக்கு கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம அது நிறுத்திட்டா நிறுத்த சொன்னால் நிறுத்திடுறத முறை. அவங்க அவங்கள வந்து கம்பல் பண்ணாதீங்க.
நாங்களே சொல்றோம் சார், அவங்களுக்கு அதனால நீங்க பயப்பட வேணாம். இத்தனை பேர் நீங்க சொல்லல. அவங்க பார்த்துட்டு உங்களை தாட்டி விட்டு
தனிநபர் இடம்னு சொல்கிறாங்க.
சரி,
தனிநபர் இடமா இருந்தாலும் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அது நியாயமான கோரிக்கை தான். அதனால் நம்ம நிறுத்த சொல்லிடுவோம். இனிமேலுக்கு இங்கே கொண்டு அந்த கழிவுகளை கொட்ட வேணாம்.
அதை எடுக்கணும் முதல்ல.
அதை எடுத்து ஆகணும். எல்லாரும் ஆமாம்
அது இடத்துக்காரரை பேசுங்க. தர்மரு, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க.
புரியுதுண்ணே.
எடு அதாவது இப்போ நீங்கள் அந்த குப்பை அதெல்லாம் எடுத்துகிட்டு வர்றீங்க வயலுக்கு, அது நீங்கள் எடுத்துகிட்டு வர்றியா? அது பிரச்சனை வந்தால் நீங்கள் தான் அதை ஃபேஸ் பண்ணணும். யார் இடத்துக்காரர் அவர் தான் பேச
வயலுக்குங்கிறது குப்பை கொண்டு போய் போடுறங்கிற வேற.
இல்லை, பொதுவாக சொல்கிறேன்.
இது குடிக்கிற காரணத்துக்கு பக்கத்தில்.
அதுதான் நீங்கள் லோக்கலில் அவங்கள எடுக்க சொல்லுங்கள். கொண்டாந்து கொட்ட சொல்லி அவங்க, அதாவது அவங்களா கொண்டாந்து கொட்டிருந்தா அவங்களால சொல்லிடலாம்.
அவங்க ஓட்டலை இங்கேருந்து
ஆ எடுக்க சொல்லுங்க.
தலைவரே, இடம் யார் வீட்டு?
இடம் வந்து இளங்கோவன். இளங்கோவன்
இளங்கோவன்
மனோளம்
அவர் கொட்ட சொன்னாரா
அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் தம்பி?
அவங்க தான் கொட்ட சொன்னாங்க.
அவர் தான் அவர் தான் கொட்ட சொன்னாராம்.
இப்போ நீங்கள் கிராமத்தில் என்ன சொல்கிறீங்க?
கிராமத்துலேருந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறான், கொட்டக்கூடாதுன்னு.
ஓகே.
ம் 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 ஆமாம் சார். இப்போ இப்போ என்னன்னா
அண்ணே, மண் அடிக்கிறதுங்கெல்லாம் வந்து சட்டப்படிலாம் அடிக்க முடியாது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க வந்து இது தப்புன்னு தான் நம்ம சொல்றேன். இதை அதாவது நீங்க அதுக்கு இதுக்கு முடிச்சு போடாதீங்க. இல்ல இல்ல, நீங்க வந்து அப்ப அவர் என்ன அந்த இடத்துல இருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் என்ன பேசுறீங்க நீங்க? இல்ல இல்ல, மண் அடிக்கிறதுல என்ன தப்புங்கிறேன்.
எந்த மண்ணை அடிக்கணும்?
இந்த மரம் இந்த மண்ணை அடிக்கலாமாண்ணே?
நீங்க எங்க பர்மிஷன்
அவ்வளவு அவ்வளவு கொல கொலன்னு கிடக்கு.
எந்த மண் அடிச்சீங்க?
யாரு கையில யாரு
நீங்க உங்க எப்படி ரிப்போர்ட் உங்களுக்கு கொடுத்தாங்க?
அதுக்காக இந்த மண் அல்லாம இருங்க, மண் அல்லாம இருக்கா? பிளாக்ல எவ்வளவு விற்கிறாங்க? ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிற மண்ணா ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிற மண்ணா ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்ப மக்கள் வந்து அதை கண்டுக்க மாட்டீங்க. நான் நிக்கிறேன்ல. இல்லையா? இப்ப வண்டியை வண்டியை இப்ப வண்டியை வச்சுக்கிட்டு அல்ல
தலைவர் எப்படி வாங்க. நேற்று பாருங்க, ஏற்கனவே மூணு நாலு தடவை பண்ணிட்டேன் சார். ஒன்று நடவடிக்கை.
ஓகே,
ஆ ஆ ஆ
பையப்பட அது இது லாக் பண்ணலாம்.
ஆ சரிங்க சார். ஆ ஆ ஆ
போட்டோ காப்பி.
அந்த
ஃபோன் பண்ணிருக்கேன் ஐயா.
சரிங்க சார். சரிங்க. ஆ சார், நூற்றி ரெண்டா? ஆ சரிங்க சார், நான் பேசிடுறேன் பேசிடுறேன். ஆ கனகராஜா சார், நூற்றி ரெண்டு நாள் திருவோணத்துக்காரரா? அது நமக்கு அது நமக்கு திருவோணம் திருவோணம் வந்து நமக்கு திருவோணம் நமக்கு வராது.
அதில் வந்து டவுலுக்கு சார் அந்த பக்கம்.
ஹவுஸ் ஓனர் வந்து ஆள் வரல, ஆள் இல்லைங்கிறாரு. அதுக்குள்ள மறந்துட்டாங்க. யாருன்னு ஒரு ஆள் நேற்று வந்தாப்புல இல்லை.